Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் நாள் சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்றாம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் நாற்பத்தி ஏழாவது வருடம். தமிழ் வருடங்கள்ல அறுபது வருடங்கள் இருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழாவது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளவு சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, இரண்டு கிரக பயிற்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால மூன்று கிரக பெயர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு மூணு வருஷமாவே பெருசா ஒரு நன்மைகள் ஒன்றும் நடந்துடல. அஷ்டம சனியில படாத பாடுபட்டீங்க மிதுன ராசிக்காரர்கள். அந்த அஷ்டம சனி முடிஞ்சதுல இருந்து பெருசா நன்மைகள் எதுவும் நடக்கல மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா கிரகங்கள் எந்த கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அமரல. அதனால பெருசா நன்மைகள் நடக்கல. ஏதோ ஒரு நார்மலா அஷ்டம சனியோட கஷ்டங்கள் இல்லாம இருந்தது, அவ்வளோதான். சில உடல்நல குறைவுகள் இதெல்லாமே ஏற்பட்டுட்டு தான் இருந்தது. எல்லாருக்குமே சில பிரச்சனைகள் எல்லாமே இருந்துட்டு தான் இருந்தது. இந்த வருடமாவது நமக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க மிதுன ராசிக்காரர்கள். கண்டிப்பா ஒரு விமோச்சனம் இருக்கு. ஓரளவுக்கு ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களை தாங்கி பிடிக்க வருது.
அந்த ரெண்டு கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு ஒரு சாதகமான இடத்துல தான் அமரப்போகுது. குரு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து இது வரைக்கும் பல விரயங்களை, பல செலவுகளை, கட்டுக்கடங்காத செலவுகளை கொடுத்துட்டு இருந்தார். சுப செலவுகள்னாலும் பணம் இருந்தா தானே செலவு பண்ண முடியும். சுப கடன்களை வாங்கி செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுச்சு. இப்போ குரு வந்து உங்களுடைய ராசிக்கு வரப்போறார். ராசியில ஒரு சுப கிரகம் இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க. ஆனாலும் குரு ஒரு சுப கிரகமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் இதை எல்லாமே உயர்த்த தான் போறார். உங்களுடைய மனசையும் ஒரு புத்துணர்ச்சியா மகிழ்ச்சியோட வச்சுக்க போறார் குரு. ஏன்னா ராசியில ஒரு நல்ல கிரகம் அமரும்போது உங்களுடைய மனசு நிம்மதியா இருக்கும், மகிழ்ச்சியாவும் இருக்கும். உடல்நிலையில இது வரைக்கும் இருந்து வந்த ஆரோக்கிய குறைவுகள் எல்லாமே நீங்கி உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். எல்லா வயதினருக்கும் இது பொருந்தும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இது வரைக்கும் ராகு பத்தாம் இடத்துலயும் சனி ஒன்பதாம் இடத்துல இருந்தும் ஒரு பெருசா உங்களுக்கு எந்த நன்மைகளையும் செஞ்சில்ல. இந்த மே மாதத்துல உங்களுக்கு ரெண்டு கிரக பயிற்சி நடக்குது. ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்க வந்திருக்கு. ராகு ஒன்பதாம் இடத்துக்கும் கேது மூன்றாம் இடத்துக்கும் வர்றது உங்களுக்கு நல்ல பலன் தான். ஏன்னா மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்துல ராகு கேதுக்கள் அமரும்போது நல்ல பலன்களை கொடுப்பாங்க அப்படிங்கிற விதியின்படி கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு சகாயஸ்தானத்தை வலுப்படுத்துற அமைப்புன்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். உங்களுக்கு புகழ் வரக்கூடிய அமைப்பையும் ராகு கேதுக்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தாலும் உங்களுடைய தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புல சில தடைகளை முதல்ல ஏற்படுத்தி குருவோட பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு விழுறதுனால அதற்கப்புறம் உங்களுடைய தந்தையால உங்களுக்கு நன்மைகள், உங்களுடைய தந்தையால உங்களுக்கு ஆதாயங்கள், தந்தையே நல்லா இருக்கிறது, அவருடைய சொத்து சுகங்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த அமைப்புகள் எல்லாம் இந்த குரு பயிற்சியாலையும் ராகு கேது பயிற்சியாலையும் உங்களுக்கு ஏற்படுது. சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போறது ஒரு நல்ல அமைப்பு தான். பத்தாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருந்தாலே நல்லதுதான் உங்களுடைய தொழிலுக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும். ஏன்னா கேந்திரத்துல பாவ கிரகங்கள் அமர்றது ஒரு நல்ல அமைப்பு. அதுவும் குருவோட வீடா இருக்கிறதுனால அதுல பாவ கிரகம் அமர்ந்தாலும் குருவோட அமைப்புக்கு ஏற்ப அது நன்மைகளையே கொடுக்க கடமைப்பட்டிருக்குது. அதனால பத்தாம் இடத்துல இருக்க சனி உங்களுடைய தொழிலை கெடுத்துட மாட்டார். தொழில் மூலம் உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி தருவார். ஏதாவது ஒரு பிசினஸ் சனி சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலை ஏற்படுத்த ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். அதுல வந்து உங்களுக்கு லாபத்தையும் சனி கொடுப்பார். பொருளாதாரம் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு? பொருளாதாரத்திலையும் ஒரு முன்னேற்றமான சூழல் தான் இந்த கிரக பயிற்சியால ஏற்படுது. ஏன்னா ஓரளவுக்கு இரண்டு கிரக பயிற்சிகள் நல்லா இருக்கும்போது பொருளாதாரமும் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ஏன்னா சந்திரனை பொறுத்து தான் உங்களுடைய பொருளாதாரம், கையில பணம் புழங்குற தன்மையெல்லாம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய பொருளாதார சூழ்நிலை எப்பவுமே ஒரே மாதிரியே இருக்காது. ஒரு நாளைக்கு பணம் நிறைய கையில இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு பணமே சுத்தமா இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு மீடியமான அமைப்புல இருக்கும். ஏன்னா சந்திரன் ஒரு மாசத்துக்கு ஒரு முறை உங்க ஒரு ராசியை சுத்தி வர்றதுனால இந்த அமைப்பு ஏற்படுது. ஏன்னா சந்திரன் தான் உங்களுடைய தனகாரகன் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால மிதுன ராசிக்காரர்களுக்கு பெருசா பொருளாதார பற்றாக்குறை எதுவுமே இல்லை, நல்லாவே இருக்கும் இந்த வருடம். அதுக்கப்புறம் நாலாம் இடத்துல இது வரைக்கும் கேது இருந்து உங்களுடைய சுகஸ்தானத்துல கேது இருந்து உங்களுக்கு உடல்நிலையில பல பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்தார். அதெல்லாம் இப்போ தீரப்போகுது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடைய போகுது. மனசும் நல்லா இருக்க போகுது. உங்களுடைய அம்மா, தந்தை வழி சொத்துக்கள், சுகங்கள், அவருடனான உறவு, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரும். கல்வி சம்பந்தப்பட்ட அமைப்புலயும் சில பல தடைகள் இருந்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு. அது கூட இப்போ நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த குரு பெயர்ச்சியில குரு உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்றதுனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான். என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வெளியூர் பயணங்கள் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியூர்ல போய் தங்கி படிக்கிறதுக்கோ, வேலைக்காகவோ, எதற்காகவோ வெளியூர்ல சென் சென்று தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது கூட ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம குரு அங்கிருந்து உங்களுடைய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த மூன்று இடத்தையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. உங்களுடைய குழந்தைகள் எல்லாமே நல்லா இருக்க போறாங்க. உங்களுடைய மனசுல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் உங்களுக்கு தோணும். இது வரைக்கும் ஒரு பிளர்ரா இருந்தது மைண்ட், மைண்ட்ல எதுவும் யோசிக்க கூட முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்படலை. இப்போ மனசு உங்களுடைய சிந்தனைகள் வந்து சிறகடிச்சு பறக்கும். ஒரு நல்ல திட்டம் போடுறது, மனசை எதையும் பாசிட்டிவா யோசிக்கிறது, இதெல்லாமே நடக்கும். அடுத்ததா உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானமும் பாசிட்டிவிட்டியோட இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை கணவன் அல்லது மனைவி யாரா இருந்தாலும் சரி, அவங்களும் நல்லா இருக்க போறாங்க. அவங்களுடனான உங்களுடைய உறவும் நல்லா இருக்க போகுது. இரு இது வரைக்கும் பிரிஞ்சிருந்தீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பிரிஞ்சு இருந்தீங்கன்னா கூட இப்போ வந்து ஒற்றுமையா சேர்ந்து வாழ்ற ஒரு காலம் ஏற்படுது. திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய ஒரு நல்ல வருடம் தான் இது. குரு பலன் இல்லையே, ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்றுல இருந்தா தானே குரு பலன் அப்படின்னா கூட இப்போ குரு உங்களுடைய ராசியிலேருந்து உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானத்தை தான் பார்த்துட்டு இருக்கார். அதனால இப்போ தாராளமா திருமணம் பண்ணலாம் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த விஸ்வாசுவ வருட கிரக பயிற்சிகள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான, முன்ன இருந்ததை விட இப்போ கொஞ்சம் சாதகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பா ஒரு முன்னேற்றமான வருடமாக தான் இந்த வருடம் அமையும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.